எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நைட் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இட்லியும் முட்டை குழம்பும் தாங்க வச்சுருந்தேன். இந்த முட்டை குழம்புக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், தக்காளி இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா வணக்கிக்கணுங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் சேர்த்து அதையும் நல்லா வணக்கணுங்க. இப்போ பட்டை, கிராம்பு, சோம்பு அதையும் கொஞ்சமாக வச்சு எல்லாத்தையும் இது ஒன்றா மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணுங்க. நான் இப்போ தேங்காய் வைக்கலைங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு 2 கடுகு போட்டு 2 கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாங்க. போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்து தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா குழம்பு கொதிச்சு வரணுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இட்லியும் ஊற்றி வச்சுட்டேங்க. இட்லி வேகிறதுக்குள்ள குழம்பும் ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நான் ஏற்கனவே முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதையே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இப்போ இந்த குழம்போடவே சேர்த்துக்கலாங்க. முட்டையை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சா போதுங்க, குழம்பு ரெடி ஆயிருங்க. லாஸ்ட்டாக இறக்குறப்ப பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் மட்டும் தூவி இறக்கலாங்க. நான் இன்றைக்கி இட்லிக்கு அப்படின்னுங்காட்டி குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாட்ட தாங்க வச்சுருக்கேன். சாதத்துக்கு அப்படின்னா வேணால் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கலாங்க. இட்லிக்கு இந்த மாதிரி தண்ணியாட்டம் இருந்தால் தாங்க தொட்டு சாப்பிட்றப்போ நல்லா இருக்குங்க. கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை மட்டும் தூவிக்கலாங்க. இப்போ நம்ம இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட இட்லி முட்டை குழம்புங்க. இன்றைக்கி நைட் டிஃபன் இதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க.